ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை அமேசான் FBAக்கு வந்து packing பண்ணுறோம். அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூனிக்கான ப்ராடக்ட்ஸ், அதாவது DARMIKA palmsprouts powder, அப்புறம் வந்து DARMIKA Rameswaram valamburi sangu. ஓகேவா? இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் பேக் பண்ணுற வீடியோ தான். நமக்கு வந்து அதிகமாக மூவ் ஆகுறது இந்த palmsprouts பவுடரும் சங்குங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு லாபகரமான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் நீங்களும் நீங்கள் எந்த ப்ராடக்ட் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எங்கள்கிட்ட வந்து இந்த ப்ராடக்ட் இருக்குது, ஆனால் அதிகமாக எங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வரலை அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து வீடியோவோட எண்டில் வச்சுருக்கேன். அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஆர்டர் வர்றதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க நம்ம packing இப்போ வந்து போயிடலாம். அஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு பெரிய அட்டைப்பட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, barcode, MRP, actually food product அப்படின்னா மேனுஃபேக்சரிங் டேட்டு, அது எல்லாமே வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கணும். இந்த பார்கோடெல்லாம் கரெக்டாக பார்த்து பார்த்து ப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து அங்கே ஸ்கேன் ஆகும். தென் கஸ்டமருக்கும் இந்த ப்ராடக்ட் ரீச் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு பேமெண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். ஓகேவா? அதனால் ஒன்று ஒன்று வைக்கும்போதும் இந்த பார்கோடை சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் நான் வந்து வைப்பேன். Okay, super. இந்த வீடியோஸ் எல்லாமே, என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு நிறையா பேர் வந்து என்னை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இதுக்கு முன்னாடி நானும் பேக்கிங்லாம் பண்ணுவேன். பட்டு வீடியோஸாக போடுறதுக்கு முன்னாடி பேக்கிங்லாம் பண்ணுவேன், அவ்வளோதான். இப்போ வீடியோஸாக போட்டதுக்கப்புறம் நிறையா பேர் என்னை என்கரேஜ் பண்ணுறதை பார்த்து எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ வேலை பார்க்குறீங்களா, இவ்வளோ தூரம் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து மூவ் ஆகுதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நிஜமாகவே சோஷியல் மீடியா வந்து இன்னும் பெரிய லெவலில் ஹெல்ப்பாக இருக்குது ஒவ்வொருத்தவங்களுடைய பிஸ்னஸையும் டெவலப் பண்ணுறதுக்கு. அடுத்து நம்மளுடைய palmsprouts பவுடரை வந்து வச்சிடலாம். palmsprouts powder வந்து யூனிக்குங்க. நிஜமாவே நம்ம எத்தனை பேக்கெட் அனுப்புனாலும் அமேசான் வாங்கி விற்று கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம தான் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் அனுப்புறது. ஏன்னா நமக்கு டைரெக்டாகவும் ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டும் சரி, அதுக்கப்புறம் அமேசானில் போய் DARMIKA product பார்த்துட்டு அதில் இருக்கிற நம்பரை பார்த்தும் ஆர்டர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. தென் வாங்கினவங்க அடுத்து டைரெக்டாக ஆர்டர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நமக்கு பல வகையான கஸ்டமர்ஸ் வந்து உருவாயிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவும் ஒரு காரணம் தான். யூடியூப் மூலமாக நான் யூடியூப்லேருந்து வர வருமானத்தை விட நிறைய நான் வந்து டைரக்ட் ஆர்டர்ஸில் வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். Thank you so much YouTube. Okay, இதில் என்னென்னா, இதில் எவ்வளோ தூரத்துக்கு அடக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அடக்கி நம்ம அந்த அட்டைப்பட்டியை வந்து டேப் போட்டு அனுப்பிடுவோம். கேப் கிடைக்கிற இடத்தெல்லாம் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். Okay, super. எங்களுடைய யூனிக் ப்ராடக்ட்டுங்க இது. எவ்வளோ அனுப்புனாலும் அமேசான் விற்று கொடுத்துருவாங்க. ஓகே, நம்ம எந்த அளவுக்கு அடக்கி வச்சிட்டோமோ அடக்கி நம்ம ஃபுல்லாக வச்சு முடிச்சதுக்கப்புறம் டேப்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு வெயிட் பார்த்து தான் அந்த வெயிட்டை போட்டு தான் நம்ம ஒரு பிரிண்ட்டே ரெடி பண்ணி இதில் வந்து ஒட்டணும். ஓகேவா? இதை வந்து டேப் பண்ணிடலாம். ஆக்சுவலி டேப் பண்ணுறதுக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப்பாக இருக்காங்க. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக யூனிவர்ஸை வந்து பசங்களை அனுப்புவோம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அனுப்புவோம், யாரையாவது அனுப்புவோம். நம்மளை தனியாக கஷ்டப்பட விடவே செய்யாது யூனிவர்ஸ். என்னுடைய பிஸ்னஸ்க்கு எனக்கு பெரிய பேக் போன் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான். ஆக்சுவலி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட என்னைய பின்னால் இருந்து பிஸ்னஸ் பண்ண வைக்கிறது வந்து அவர் தான். ரொம்ப மோட்டிவேஷனாக இருப்பார். சுற்றி சுற்றி டேப் போட்டாச்சு. Okay okay. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டில் சொன்னேன் இல்லையா, உங்கள்கிட்ட எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் ஆர்டர் வர வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து வேறு ஒன்றுமே இல்லை, கிராட்டிடியூடு தான், நன்றியுணர்வு. நீங்கள் வச்சிருக்கிற எந்த ப்ராடக்ட்டு நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அது ஃபுட் சம்மந்தமான ப்ராடக்ட். என்கிட்ட உடனே கமெண்ட்ஸில் கேட்பீங்க, என்கிட்ட ஃபுட் ப்ராடக்ட் தான் இருக்குது, என்கிட்ட அந்த ப்ராடக்ட் தான் இருக்குது, இந்த ப்ராடக்ட், எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, அது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் நினச்சி டெய்லி டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த பிஸ்னஸை எனக்கு உருவாக்கின யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். கூடிய சீக்கிரமாகவே நாம் வந்து நன்றியுணர்வு சம்மந்தமாக ஒரு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து குரூப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வந்து பேமெண்ட் குரூப்பாக இருக்கும். அதாவது பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் அந்த குரூப்லேயே ஜாயின் பண்ணணும். ஏன்னா டெய்லி டெய்லி கிராட்டிடியூட் சம்மந்தமான டிப்ஸ் வந்து அந்த குரூப்பில் வந்து போடுவோம். அதே மாதிரி நிறையா பேர் அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாமே வந்து அதில் ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது மக்களுக்கு வந்து ப்ராடக்ட் இருக்குது, இது பிஸ்னஸ்ன்னு இருக்குது, ஆனால் அதை எப்படி வந்து அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இல்லாமல் இருக்காங்க. இன்றைக்கி ஆர்டர் வர்றதுக்கும் காரணம் நான் தான், இன்றைக்கி ஆர்டர் அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு எல்லாருமே உணர்ந்துட்டாலே போதும், அவங்களுடைய பிஸ்னஸை ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இதுதான். கூடிய சீக்கிரமாகவே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இதை பற்றின அப்டேட் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் ஜாயின் பண்ணணும்னு இல்லை, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் கற்றுக்கலாம். அஸ் யூஷுவல் பேக் பண்ணி வெளியில் வச்சு நம்ம பிரமிட் வச்சாச்சு. Thank you so much.